முதன்மை சக்திகளில் ஒருவரான நமது மதுரை மண்ணின் மைந்தன் அண்ணன் கழக இணை பொதுச் செயலாளர் திரு சி டி ஆர் நிர்மல்குமார் அவர்கள் தனது கண்டன உரையை பதிவு செய்வார்.
இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று தமிழகம் முழுவதும் நம்மளுடைய வெற்றி தலைவர் அண்ணன் விஜய் அவர்களின் ஆணைப்படி நடந்து வருகிறது. எதுக்கு இப்ப நம்ம எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெற வேண்டும் என்று எல்லாரும் நிறைய பேர் நிறைய டிஸ்கஷன்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒண்ணுமில்ல, நம்மளுடைய தலைவரின் தளபதியின் காணொலி நேற்று வந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் மக்களுக்கே ஒரு தெளிவு இருக்கு என்ன நடக்குதுன்னு. தலைவர் நேற்று தெளிவாக சொல்லியிருப்பார், இப்ப இருக்கிற மக்கள் ஆறு கோடியே நாற்பது லட்சம் லட்சம் வாக்குகள் இருக்கு. இந்த வாக்காளர்கள் யாருக்கும் இன்னைக்கு வாக்கு உரிமை இருக்குன்னா இல்ல, யாருக்குமே வாக்குரிமை இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலை இதுவரை ஜனநாயக நாட்டில் இந்தியாவில் நடந்ததே இல்லை. சரி, எதுக்கு இதை பண்றாங்க, எதற்காக இந்த முயற்சின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் வந்து போலி வாக்காளர்களையும் வாக்கு இங்க இல்லாத வாக்காளர்களையும் எடுக்கணும்னு ஒரு முயற்சியாகும். சரி, இதற்கு முன்னால் இது மாதிரியான வாக்காளர் திருத்தும் நடவடிக்கை நடந்துச்சா? நடந்துச்சு. போன வருஷம் இதே நேரத்துல இதே மாதிரியான ஒரு வாக்காளர் திருத்தும் பணி வந்து தமிழகம் முழுவதும் இதே தேர்தல் ஆணையம் நடத்தினார்கள். சரி, தமிழகம் முழுவதும் நடத்திவிட்டு போன ஜனவரி மாசம் ஒரு புது வாக்காளர் பட்டியலை வெளியிட்டாங்க. சரி, அதை வெளியிட்ட பிறகு மீண்டும் எட்டு ஒன்பது மாதங்களுக்குள் மீண்டும் ஒரு வாக்காளர் தீவிர வாக்காளர் திருத்தும் பணியை தமிழகத்தில் செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கறத எங்க எல்லாருடைய கொஸ்டின். சரி, அவசியம் நீங்க சரி செய்யறீங்க, அதையாவது முறையாக செய்கிறீர்களா? நேற்று நம்மளுடைய தலைவருடைய காணொலியில சிறப்பாக அதுல வந்து தெளிவாக சொல்லியிருப்பார். ஏன்னா ஆறு கோடிய சொச்ச மக்கள் இருக்காங்க, ஆறு கோடியே நாற்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. அந்த வாக்காளர்கள் அனைவரும் வாக்குரிமை இன்னைக்கு இருக்கான்னா இல்ல, மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படையே என்ன? இது வந்து ஒரு மக்களாட்சி, மக்கள் வாக்களித்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு அரசு இந்த அரசை, இந்த மக்களுடைய அரசை நிர்வகிக்கும். ஆனா இங்க என்ன நடக்குது? பல பேர் மன்னர்களாக, போன வாரம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, தமிழகத்தை ஆளும் உரிமை திமுகவுக்கு தான் இருக்கான். ஆளுங்கிற வார்த்தையே தப்பு இல்லையா? நீங்க என்ன மன்னரா? தமிழக அரசை நிர்வகிக்கும் உரிமை மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கறத தவிர உங்களை ஆள்றதுக்கு நீங்க ஒண்ணும் மன்னர் இல்ல. தமிழகம் ஒண்ணும் உங்களுக்கு குத்தகைக்கு விடப்பட்டது. தமிழகம் என்ன உங்க குடும்பத்துக்கு நிரந்தர குத்தகைக்கு விட்டுருக்காங்க? ஆளுங்கிற வார்த்தையே தவறு. இந்த நிர்வாகத்தை, அரசு நிர்வாகத்தை சரி செய்ய, அரசு நிர்வாகத்தை நீங்க நிர்வகிக்க மட்டும்தான் மக்கள் வாக்களித்து அந்த உரிமையை கொடுத்திருக்காங்க.
அதுவே புரியாமல் இருக்கும் ஒரு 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 அரசு இவர்கள் என்ன செய்வார்கள் என்று நமக்கு தெரியுமே. சோ இவர்களை மாற்றுவதற்கு நம்ம என்ன, ஒன்னே ஒண்ணு தேர்தல் தான். இந்த தேர்தலில் தான் நம்ம இவர்களை மாற்ற முடியும். இது போன்ற ஒரு மோசமான சக்திகளை தூக்கி எறிய வேண்டும் என்றால் தேர்தலில் தான் நம்ம செய்ய முடியும். சோ அந்த தேர்தல் ஜனநாயக முறைப்படி முறையாக நடக்கணுமா? கண்டிப்பா நடக்கணும். அதற்கு அனைவருக்கும் வாக்களிக்கும் உரிமை இருக்கணுமா? கண்டிப்பாக இருக்கணும். சோ அதை மோசமாக சீர சீர்குலைத்து பெரும்பாலான வாக்காளர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை தூக்கணுமே. இங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான பேர் இங்க இருக்கீங்க, லட்சக்கணக்கானவர் கோடிக்கணக்கான டிவியில பார்த்துருக்கீங்க. தற்பொழுது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில உங்களுக்கு வாக்களிக்கும் உரிமை உங்களுக்கு இருக்கா? இல்ல. நீங்க உங்க கையில ஓட்டர் ஐடி இருக்கும், ஆனா நீங்க போனீங்கன்னா உங்க பேர் லிஸ்ட்ல இருக்காது. ஏன்னா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரையும் எடுத்து விட்டு எல்லாரையும் பட்டியல இருந்து நீக்கி விட்டு இந்த ரெனியூமரேஷன் எனுமரேஷன் ஃபார்ம்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் உங்களால வாக்களிக்க முடியும். இது எவ்வளவு பெரிய குடும்பம். நம்ம இந்த பரோட்டா காமெடி பார்த்திருப்பீங்க, சூரி பேசியிருப்பாப்ல. அதாவது பரோட்டா சாப்பிட்டுட்டே இருப்பாரு, அப்புறம் இதுல எண்ணிக்கையில குறை வரும், இல்ல இத்தனை நம்பர் அத்தனை நம்பர்னு, அப்ப எல்லாத்தையும் அழிச்சிரு முதல்ல இருந்து சாப்பிடுறேன்னு. அதே மாதிரிதான் ஒரு லட்சம் பேர் பத்து லட்சம் இருபது லட்சம் போலி வாக்காளர்கள் இருக்காங்கன்னா அதை சீரமைக்க ஆயிரம் வழிகள் இருக்குது. ஏன் எல்லாத்தையும் நீங்க கொண்டு போய் ஆதார் கார்டோட இணைச்சிட்டீங்க? ஆதார் கார்டு என்ன பண்றீங்க? பேங்க் அக்கௌண்ட் ஆதார் கார்டு இணைச்சிட்டீங்க, ரேஷன் கார்டு ஆதார் கார்டோட இணைச்சிட்டீங்க, கேஸ் கார்டு ஆதாரோட இணைச்சிட்டீங்க, எல்லாத்தையும் ஆதாரோட இணைச்சிட்டீங்க. ஏன் இன்னும் எலெக்ஷன் கார்டை மட்டும் நீங்க ஆதாரோட இணைக்கல? இதை இணைச்சு நீங்க வந்து கைரேகை வச்சிருந்தா இந்த பிரச்சனையே இல்லைல்ல. இதை இணைச்சு நீங்க கைரேகை வச்சுட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து கைரேகை வச்சுட்டீங்கன்னா இந்த பிரச்சனை இருக்கா? இது இல்லவே இல்லை. இது மாதிரியான ஆயிரம் வழிகள் இருக்குது இதை சீரமைக்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு எது தோதா இருக்கோ அதை செய்யறாங்க. இது மூலமா என்ன நடக்குதுன்னா, அறுபத்தி ஒன்பதாயிரம் பூத் இருக்கு தமிழகம் முழுவதும். இந்த அறுபத்தி ஒன்பதாயிரம் பூத்தையும் அறுபத்தி ஒன்பதாயிரம் பேரு இவங்க வச்சு சீரமைக்கிறாங்க. இதுல யாரு பலிகடனா? பாவம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள். இதுல ஆசிரியர்கள் படுற கஷ்டம் வந்து இந்த அரசாங்கம் வந்த பிறகு அனைத்து உரிமைகளும் ஆசிரியர்களுக்கு பறிக்கப்பட்டு விட்டுச்சு. சமீபத்துல கூட ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அரசு அரசு ஆசிரியர்கள் சங்கங்கள் அனைவரும் சேர்ந்து தளபதி அவர்களும் வந்து சந்தித்து முறையிட்டார்கள். அவர்களுக்கு என்னென்ன சொன்னாங்களோ எல்லாத்தையும் முடிச்சிருச்சு இந்த அரசு, எதையுமே வழங்கவில்லை. அதற்கு இந்த ஆசிரியர்களை அவர்கள் வந்து எப்பயுமே ஒரு அடிமைகளாக, கொத்தடிமைகளாக பயன்படுத்துறாங்க. அதற்கு ஒரு சாட்சி தான் இது. என்னன்னா, அறுபத்தி ஒன்பதாயிரம் பூத்துக்கும் பிஎல்ஓக்களாக பெரும்பாலும் ஆசிரியர்கள் பெண்கள் தான், ஆசிரியர்களாக இருக்கிறவங்க பெண்கள் தான் நியமிச்சிருக்காங்க. ஒரு ஒருத்தருக்கும் சராசரியா ஆயிரம் வாக்குகள் இருக்கு, ஆயிரம் ஓட்டர்ஸ் இருக்காங்க. இந்த ஆயிரம் பேரையும் இந்த ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் போய் பெரும்பாலும் அங்கன்வாடி பணியாளர்கள் போய் ஒவ்வொரு வீடுகளாக, இப்ப நமக்கே தெரியும், ஒரு தெருவுல விட்டீங்கன்னா எந்த எது எங்க திக்கு தெரியாது, எந்த பக்கம் போகணும், எது தெற்கு வடக்கு தெரியாது. அங்க போய் எப்படி நீங்க ஒவ்வொரு வீட்டையும் கண்டுபிடிப்பீங்க? ஒரு நாளைக்கு சராசரியா பத்து தான் முடிக்க முடியும், அதிகபட்சம் அஞ்சு பத்து தான் முடிக்க முடியும். எப்படி ஆயிரம் ஃபார்ம்களை இவங்க ஃபில்அப் பண்ணி வாங்க முடியும்? ஆயிரம் ஃபார்மை வீடு கண்டுபிடிச்சு குடிக்கிறதுக்கே ரெண்டு மாசம் ஆகும்.
அப்ப எப்படி ஆயிரம் ஃபார்மை ஃபில் பண்ணி வாங்க முடியும்? இதுல அரசு ஆசிரியர்கள் பள்ளிக்கூடத்துக்கும் போகணும். அவங்க காலையில இருந்து பத்தாவது வகுப்பும் பன்னெண்டாம் வகுப்பும் பொது தேர்வு இருக்கு. அவங்களால அதை செய்ய முடியுமா? இதுல அதிகப்படியான பணியாளர்களை நியக்க நியமிக்க வேண்டும் என்று நம்மளுடைய தளபதி அவர்கள் நேற்று வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு விரிவான கடிதத்தை அனுப்பினார். ஏன்னா இதுல அறுபத்தி ஒன்பதாயிரம் பிஎல்ஓக்களால் அதை பண்ணவே முடியாது. இதனால பாதிக்கப்பட போறது என்ன, ஜனநாயகத்துல மக்கள், பொதுமக்கள் லட்சக்கணக்கான இந்த தடவை ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கும். பீகார்ல சில லட்சங்கள்ன்றாங்க, அறுபது லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம்ன்றாங்க. நம்ம தமிழகத்துல கோடிக்கணக்கானோர் நம்ம வந்து வாக்களிக்கும் உரிமையை இழக்கும் அபாயம் இருக்குன்றதை நம்ம இங்க சொல்லிக்கணும். கோடிக்கணக்கான வேலைக்கு போறாங்கல்ல, வீடுகளுக்கு போனா பூட்டி இருக்கும், பூட்டி இருந்தா இல்லைன்றாங்க. இது மாதிரியான கோடி ஒரு கோடிக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் வாக்குரிமை இழக்கும் அபாயம், இது பேரபாயம், ஒரு ஜனநாயகத்துக்கான மிகப்பெரிய ஆபத்து. ஒரு சில தனிநபர்கள் தேவையானவரே அவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சுக்கிறாங்க. ஒரு சின்ன உதாரணம், நான் உதாரணத்தை சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று என்னுடைய பள்ளி நண்பர், நெருங்கிய ஒரு பள்ளி நண்பருடைய தாய் தந்தை, இவங்க வந்து இங்க தெப்பக்குளத்துக்கிட்ட மதுரையில ஒரு பிரதான பகுதியில தெப்பக்குளம் ஆணையூர் பகுதியில இருக்காங்க. அவர்கள் ரொம்ப பதட்டப்பட்டு போன் பண்ணாங்க, எங்க அப்பா அம்மாக்கு ரெண்டு பேருக்குமே வந்து ஓட்டர்ல லிஸ்ட் இல்லைங்கிறாங்க. இது அவங்களுக்கு மட்டும் இல்ல, நீங்க எல்லாருக்கும் நீங்க போய் கேட்டீங்கன்னா இப்படிதான் இருக்கும். கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு பேரும் மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்ஸ். அவங்க ரெண்டு பேருக்குமே இன்னைக்கு வந்து வாக்காளர் உரிமை உங்க லிஸ்ட்ல இல்லைன்ட்டாங்க. அப்ப அவங்களை என்ன செய்யணும்னு கேட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கு போய் புதுசா நீங்க வந்து உங்களுடைய பத்தாவது சர்டிபிகேட் இருக்கா, அதை எடுத்துட்டு போய் கலெக்டர் ஆபீஸ்ல பதிவு பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. நீ அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல எழுபதுல படிச்ச அந்த பத்தாவது சர்டிபிகேட் எடுத்துட்டு போய் இன்னைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல பதிவு பண்ணி இவங்க புது லிஸ்ட், புது வாக்காளர் பட்டியல் எப்போ வரும்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி வரும். பிப்ரவரி ஏழாம் தேதி வரலன்னா என்ன பண்ண முடியும்? வரலன்னா நம்ம திரும்ப போய் பதிவு செஞ்சு அந்த அந்த தேர்தலில் வாக்களிக்க முடியுமா? முடியாது. இவர்கள் என்னன்னா, எப்ப ஆசிரியர்கள் எல்லாரும் அரசு ஊழியர்களை நியமித்து பிஎல்ஓக்கள் போக முடியலையோ அந்த இடத்தில் திமுகவினர் செஞ்சு அந்த பணிகளை கைப்பற்றி விட்டார்கள். இதுதான் நம்மளுடைய பெரும்பாலான குற்றச்சாட்டு. எந்த இடத்திலும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளை, நம்மளுடைய ஏஜென்ட், நம்மளுடைய நிர்வாகிகளை, ஏஜென்ட்களை கிட்டே வர்றதில்லை. அவங்களே அதை கைப்பற்றி அவர்களுக்கு யார் யார் வாக்களிப்பார்கள் என்பதை பார்த்துவிட்டு அவர்களுக்கு மட்டும் கொடுக்கிறார்கள். மற்ற பாம்புகளை தூக்கி தூர போட்டு விட்டார்கள் தான் பெரும்பாலான இடத்துல பெரும்பாலான இடத்துல வர குற்றச்சாட்டு. இன்னைக்கே அங்கங்க கொத்து கொத்தாக இந்த பிஎல்ஏ ஃபார்ம்கள், இந்த ஃபார்ம்கள், எனுமரேஷன் ஃபார்ம் நிறைய இடத்துல தூக்கி வீசப்பட்டு கிழித்து தூர போடப்பட்டதுன்னு தான் தெரியும். இப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, போனவங்க அவங்க ஆள் இல்ல, வீடு பூட்டிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. கடைசியில பிப்ரவரி மாசம் தெரியும், கோடிக்கணக்கானோர் நம்மளுடைய வாக்காளர்கள் வாக்குரிமை இழக்கும் ஒரு பேரபாயம் இருக்குது. இதன் போ இதன் மூலமாக குறுக்கு வழியில் பலர் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
இதை கண்டிப்பாக நம்ம எல்லாம் முறியடித்து வேணும். ஏன்னா இது ஒவ்வொரு தனி நபரையும் பாதிக்கும். இப்ப எப்படி அரசு ஊழியர்கள் போன தடவை இவங்களுக்கு தெரியாம ஓட்டு போட்டு இப்ப அஞ்சு வருஷமா அவங்க பின்னாடி சுத்தி கடைசி வரைக்கும் அவர்களை ஏமாற்றிய இந்த அரசு, ஒவ்வொரு மக்களும், இந்த மதுரை மக்கள் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, மதுரை மேயர் அவருடைய கணவர் ரெண்டு பேருமே வந்து இருநூறு முன்னூறு கோடி திருடி விட்டார்கள் என்று பதவி நீக்கம் செய்யப்படுறார். மேயர் பதவிக்கு இதுக்கு மேல ஒரு கேவலம் எதுவும் கிடையாது. ஒரு மதுரையில ஒரு ஒரு கார்பரேஷன்ல இருநூறு முன்னூறு கோடி அசால்ட்டா அடிச்சாங்கன்னா அப்ப அமைச்சர் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் பெரும்பாலான அமைச்சர்கள் ஒண்ணு இடி ரைடு இல்ல இன்கம் டாக்ஸ் ரைடு, சொத்து குவிப்பு வழக்கு பெண்டிங் இருக்கு. இது போகாத அமைச்சர்கள் இல்ல, பல பேர் ஏற்கனவே ரிசைன் பண்ணிட்டு கரூர்ல உட்கார்ந்துருக்காங்க, அமைச்சராக முடியாம உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு. ஏன்னா அவர் பேரை சொன்னா நான் சொல்ல அவர் பேரை சொல்லக்கூடாதுன்னு எனக்கு போய் ஹைகோர்ட்ல ஸ்டே வாங்கி வச்சிருக்காரு அந்த கரூர்காரர். அவரை பத்தி நான் பேசக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு ஹைகோர்ட்ல ஹைகோர்ட்ல ஸ்டே வாங்கி அந்த கரூர் கரூர் கம்பெனிக்காரரு, அந்த கரூர் கம்பெனி பத்து ரூபாய்க்காரர் வந்து அவரை பத்தி பேசக்கூடாதுன்னு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஹைகோர்ட்ல போய் ஸ்டே வாங்கி வச்சிருக்கிறாரு அந்த கரூர் கரூர் பத்து ரூபாய் கம்பெனிக்காரர். நம்ம இருந்தாலும் சட்டபூர்வமாக ஹைகோர்ட்டை மதிக்கணும்ல, உயர்நீதிமன்றத்தை மதிக்கணும், பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பேரை சொல்ல வேணாம், கரூர் பத்து ரூபாய்க்காரன்னு சொல்லிடுவாங்க, அவ்வளவுதான். எப்படி அவரை உச்ச நீதிமன்றம் பதவி விலக வேண்டும் என்று சொல்லும் வரை காத்திருந்தார் ஸ்டாலின் அவர்கள். ஒருத்தரை பதவி விலகணும்னு சொல்லி முடியும் வரை காத்திருந்து வெளியே வந்த உடனே ராஜ மரியாதை. எப்படின்னா அவர் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டார், சிறையிலிருந்து வெளியே வந்த உடனே ஹோட்டலா தங்கியிருக்காரு. ஏன்னா போனா அமைச்சராதான் போவேன்னு சொல்லிட்டு ஹோட்டல்லே தங்கியிருந்து உடனே அமைச்சரவையாக அமைச்சராக்கப்பட்டார். மீண்டும் உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கியது. அது மாதிரியான அமைச்சர்களை நிரந்தரமாக இந்த தீய சக்தி இந்த திமுகவை ஒட்டுமொத்தமாக நம்ம வீட்டுக்கு அனுப்பணும்னா நம்ம வந்து எல்லாரும் வாக்களிக்கும் உரிமையை சரியா வச்சுக்கணும். இந்த இப்ப சகோதரர் விக்னேஷ் அவர் சொன்னார், முப்பது ஓட்டு நாற்பது ஓட்டுல வாக்காளர்கள் இழந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஒவ்வொருத்தரும் அவங்க வந்து அவங்களுடைய வெற்றி வாய்ப்பை இழந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுதான் உண்மை, அதுதான் இவங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் எந்தெந்த ஊர்ல எந்தெந்த தொகுதியில எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் இவர் ஜெயிச்சார்கள். இப்ப அவர்களுக்கு இருக்கும் மிகப்பெரிய சவாலே தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். அவங்களால எலெக்ஷனை கணிக்கவே முடியல. இந்த எலெக்ஷன் எப்படி நடக்கும், எப்படி இருக்கும், எப்படி வாக்களிப்பாங்க அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க கொடுக்குற ஃபார்ம் எல்லாம் அவங்களுக்கு தான் ஓட்டு வரும்னு கண்டிப்பாக கிடையாது. நேற்று தளபதி சொல்லியிருப்பார், இந்த தேர்தல்ல மக்கள் சாறை சாறையாக பூத்துகளில் சென்று சாறை சாறையாக ஒவ்வொரு பூத்துலையும் மக்கள் வெள்ளமாக சென்று வாக்களிப்பார்கள். அனைத்தும் தமிழக வெற்றி கழகம் நம்மளுடைய தளபதி அவர்களுக்காக மட்டுமே அந்த வாக்குகள். வேற யாருனாலும் இதை மாற்ற முடியாது. என்ன இவங்க இவங்க திரும்ப வந்தாங்கன்னா இந்த மேயர் கொள்ளையடிச்ச இருநூறு முந்நூறு கோடியை திருப்பி கொடுத்துருப்பாங்களா? இல்ல ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு தியாகியை கொண்டு வந்து மேயராக்க போறாங்களா? இதே மாதிரி இன்னொரு குப்பனா சுப்பனா போடுவாங்கல்ல, அது இதே இருநூத்தி ஐம்பது கோடி இன்னும் தெளிவா அடிக்கும், அவ்வளவுதானே, வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லையே. நம்ம தான் மாறணும், நம்ம தான் வாக்குரிமை வரணும். வழக்குகள் இல்லாத அமைச்சர் இல்ல. மதுரை மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம், உங்க அமைச்சர் மூர்த்தி இருக்கிறாரு, அவர் அடுத்த ஆட்சி வந்தோடனே சொத்து குவிப்பு வழக்கோ இல்ல பத்திரப்பதிவு ஊழலோ கண்டிப்பாக எப்படி கரூர் கம்பெனி இருக்கோ அதே மாதிரி மதுரை கம்பெனியில உள்ள போவார். ஏன்னா எந்த அந்த காலம் மாதிரி இல்ல, எல்லாமே ரெக்கார்டுல இருக்கு, எல்லா மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. கல்யாண மண்டபம் பிரம்மாண்டமா கட்டுறாங்க, கல்யாண மண்டபம் திறக்கிறாங்க, நூறு கோடி கல்யாணம் பண்றாங்க, பத்திரிகையில செய்தி வருது. இவ்வளவையும் பொதுமக்கள் இங்க ஏழை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப குறுக்கு வழியில போய் தானே இவர்கள் ஆட்சியை பிடிக்க நினைப்பார்கள். சோ இது முக்கியமான பணி. எஸ்ஐஆர்ல இந்த தீவிர வாக்காளர் திருத்தத்தை நம்ம ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணும். அதனாலதான் தளபதி அவர்கள் நேற்று வந்து அந்த காணொலியில சொல்லியிருப்பார், ஒவ்வொருத்தருக்கும் நம்மளுடைய ஜனநாயக கடமை இது. நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஒரு தப்பு பண்ணிட்டு இன்னைக்கு விவசாயிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு அதை கண்டிக்கப்படுறாங்க. ஒவ்வொரு ஒண்ணும் இல்ல, இங்க வந்து எல்லாரும் கொள்முதல் நிலையங்கள் இருக்கு. நம்மளும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு செட்டு போட்டு கொடுக்க முடியலையா அந்த கொள்முதல் கொள்முதல் நிலையத்துல? ஒரு சின்ன செட்டு போட்டு கொடுத்தா அந்த அந்த நெல்லு மழையில நனையாம இருக்குங்க. ஃபுல்லா வெட்ட வெளியில போட்டு எல்லாமே புரோக்கர்களை வைத்து வாங்கப்பட்டு திமுகவே நியமிக்கப்பட்ட புரோக்கர்கள்ல பத்து பதினஞ்சு மாவட்டத்துல வாங்கி மூன்று மாதம் போராடி விவசாயிகள் போராடி எங்க திருவண்ணாமலை எல்லா மாவட்டத்திலும் மூன்று மாதம் போராடி அந்த பணத்தை வாங்குறாங்க விவசாயிகள். இது மாதிரி எல்லா துறை மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒரே விடுதலை ஒரே விடுதலை நம்மளுடைய தலைவர் தளபதி அண்ணன் விஜய் அவர்கள் மட்டுமே. அதை தவிர தமிழகத்தில் வேற, ஏன்னா இவ்வளவு சுரண்டியும் நீங்க குத்து மதிப்பா உட்கார்ந்து பாருங்க, ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒவ்வொரு எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சர் எல்லாம் லிஸ்ட் போட்டு பாருங்க, குறைஞ்சது எல்லாருக்கும் ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி இருக்கு. எல்லாம் இங்க இருந்து சுரண்டது தானே, எல்லாம் நம்மகிட்ட இருந்து சுரண்டது தானே. நம்மளுடைய வளங்கள் இவ்வளவையும் தாண்டி இந்த தமிழகம் எவ்வளவு வளர்ந்திருக்குன்னா நம்மளுடைய தலைவர் தளபதி அவர்கள் மட்டும் வந்தால் ஒட்டுமொத்த இந்தியாவின் பொருளாதாரம் முழுவதையும் தமிழகம் ஜெனரேட் பண்ணி கொடுக்கும். அவ்வளவு ஒரு செழிப்பான ஒரு மாநிலம். இந்த மாநிலத்தை எவ்வளவு சுரண்டணுமோ சொல்லிட்டாங்க. இயற்கை வளங்கள், நீங்க குவாரிலாம் போனீங்கன்னா கீழே தண்ணி வருது, விட்டா அடுத்து அமெரிக்காவே போயிரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு கீழே தண்ணி வருது. எந்த இடத்துல இந்த திருநெல்வேலி எடுத்துக்கோங்க, இந்த தூத்துக்குடி எடுத்துக்கோங்க, குவாரியினால அவ்வளவு அவலங்கள் நடக்குது. இங்க இருந்த கற்கள் அனைத்தும் கேரளாக்கு கடத்தப்படுது. எல்லா வழியிலும் சொல்லி பார்க்கிறார், சொன்னவர் அனைவரும் கொலை செய்யப்படுகிறார்.
பல சமூக ஆர்வலர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். அவ்வளவு அவலங்கள் நடக்குது. இதை எப்படி மாற்றுவோம்? நாம வாக்களிக்கணும். இது ஒவ்வொருத்தருடைய ஒரு கடுமையான ஜனநாயக கடமை. நான் அனைத்து இயற்கை வளங்களும் காப்பாற்றணும், நம்மளுடைய வாழ்வாதாரம் காப்பாற்றணும்னா இந்த தீவிர தேர்தல் இந்த இந்த வாக்காளர் சரிபார்ப்பு பணிகள்ல நாம் அனைவரும் கலந்துக்க வேண்டும். முடிந்த அளவு சட்ட போராட்டத்தையும் நம்மளுடைய தேர்தல் ஆணையத்துக்கு நம்மளுடைய தளபதி அவர்களும் கடிதம் எழுதியிருக்கிறார். இதன் மூலமாக ஏதாவது விடிவு கிடைக்குமான்னு பார்ப்போம். இல்லை என்றாலும் நாம நம்மளுடைய கடமையை செய்து நாம் அனைவரும் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி எப்படி ஆன்லைன்ல ஃபில் பண்ணணும்னு பார்ப்போம், அதை ஃபில் பண்ணி கொடுப்போம். இதை தவற விட்டு விடாதீர்கள். இது ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட நம்மளுடைய கடமை. எப்படி என்னுடைய நண்பருடைய தாய் தந்தையருக்கு இங்க சென்னை ஒரு மதுரை ஒரு பிரதான ஆணையூர் பகுதியிலே அவங்களுக்கு வாக்களிக்கிற உரிமை இல்லைன்னா நீங்க ஊர்ல கிராமத்துல எடுத்துக்கோங்க, எல்லா லிஸ்ட்டும் இன்னும் எடுத்திருப்பாங்க. ஏன்னா நீங்க எல்லாம் வேற கட்சிக்கு ஓட்டு போறீங்களா, அந்த வா அப்படியே கிழிச்சு போடு வெளியே. இப்ப அவங்க போய் கலெக்டர் ஆபீஸ்ல போய் இங்க உசிலம்பட்டியிலையும் பாப்பாட்டிலையும் கொண்டு வந்து ஃபார்மை கொண்டு வந்து கலெக்டர் ஆபீஸ்ல போய் கொடுத்து என்னைக்கு நம்ம ரெஜிஸ்டர் பண்றது? இதெல்லாம் நடக்கிற விஷயமா? இது மாதிரி ஆயிரக்கணக்கான இல்ல கோடிக்கணக்கானோர் வாக்களிக்கும் உரிமையை இழக்கும் அபாயம் இருக்கிறது நண்பர்களே. அதை மட்டும் தவறாக இந்த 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 ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் சீர்தாக செஞ்சு முடிக்கணும். நம்மளுடைய தளபதி அவர்கள் நேற்று சொல்லியிருக்கிற காணொலியை மீண்டும் பாருங்கள். அதில் சொன்ன விஷயங்கள் அனைவரையும் நம்ம செஞ்சு முடிப்போம். இதை நம்ம தான் வந்து உற்சாகமா நம்ம வந்து நம்மளுடைய வேலைகளை செய்து நம்ம முறியடிக்க வேண்டும். அதற்கு அதுக்கு அடுத்த வழியாக நம்ம என்னென்ன சட்டப்பூர்வமாக செய்யணுமோ அதெல்லாம் அனைத்து வழிகளையும் நாங்கள் ஆராய்ந்து முயற்சி செய்து வருகிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னின்று ஏற்பாடு செய்த நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் தங்கப்பாண்டி அவர்களுக்கும், வடக்கு மாவட்ட செயலாளர்கள் செயலாளர் திரு சகோதரர் கல்யாணி அவர்களுக்கும், உசிலம்பட்டி அந்த மாவட்ட செயலாளர் சகோதரர் விஜய் அவர்களுக்கும், சகோதரர் விஷால் அவர்களுக்கும், மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கும் நம்ம வீர விக்னேஸ்வரன் அவர்களுக்கும், மற்றும் அனைத்து மாவட்ட மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பணியை சரியாக முறையாக செய்வோம். அனைத்தையும் வெற்றிகரமாக முடிப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தமி தமிழகத்திற்கான ஒரு விடுதலை எப்படி ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை கிடைச்சதோ அதே மாதிரியான ஒரு ஒரு மோசமான ஒரு தீய சக்தி கும்பலிடமிருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்க போகுது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதியால் மட்டுமே முடியும். அதற்காக இப்போ இருந்து உழைப்போம். வெற்றி நமது. நன்றி, வணக்கம்.